ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல பாரம்பரியமிக்க சுவையான பால் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். இந்த கொழுக்கட்டை வந்து இப்போ நேற்று இல்லைப்பா, அந்த காலத்திலிருந்தே குழந்தைகளுக்கு வந்து பல்லு முளைச்சிட்டாலே இந்த கொழுக்கட்டையை செய்து எல்லா சொந்தங்களுக்கும் கொடுத்து அதை மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்களாம். இப்போ சூப்பரான டேஸ்டான பால் கொழுக்கட்டை செய்ய ஒரு பெரிய தேங்காவை எடுத்து நல்லா துருவிட்டு பால் எடுத்துக்கங்க. தேங்காய் பாலில் வேக வச்சாதான் ரொம்ப ரொம்ப டேஸ்டான பால் கொழுக்கட்டை நமக்கு வந்து கிடைக்கும். சிலர் வந்து தண்ணியிலேயே வேக வச்சு ஆவின் பால், கடையில் கிடைக்கிற பால்லாம் இதில் வந்து சேர்ப்பாங்க. அது கிடைக்காத பட்சத்தில் வேணால் சேர்க்கலாம். இது வந்து பாரம்பரியமாக நம்ம வந்து பால் கொழுக்கட்டைன்னு சொன்னாலே தேங்காய் பாலில் செய்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முதல் தேங்காய் பாலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நம்ம பிசைந்து பிழிஞ்சு எடுக்கிற பாலை தனியாக எடுத்து நம்ம வச்சுக்கணும்ப்பா. அதை வந்து நம்ம கொழுக்கட்டைலாம் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக அதை வந்து சேர்க்கணும். அதனால் அதை நான் வந்து முதல்லே தனியாக எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம துருவின தேங்காயில் நிறைய பால் எடுக்க முடியும் நமக்கு. எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு அந்த பாலையும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் நீங்கள் ரெண்டு விதமான தேங்காய் பால்களை எடுத்து முதல் பாலை தனியாக வச்சுட்டு ரெண்டாவது எடுத்ததை வந்து முதல்ல வந்து சேர்க்க போகிறோம். இப்போ வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்காக மாவு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை வந்து ஹீட் பண்ணிவிட்டு சூடு பண்ணிவிட்டு பச்சரிசி மாவு தான் இதில் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஒரு பவுல் நிறைய நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு தேங்காய்க்கு இந்த அளவுக்கு மாவு சேர்த்திங்கன்னா போதும், டேஸ்ட் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் இன்னும் அதிகமாக செய்யணுன்னா தேங்காய் பால் வந்து அதிகமாக தேவைப்படும். மாவு வந்து கலந்து விடுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டோம். இதில் சால்ட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சப்போஸ் நம்ம மாவு கலக்கும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தண்ணி கொஞ்சம் தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். தப்பே கிடையாது. பச்சை தண்ணியே தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு சப்பாத்தி மாவு பக்குவத்தில் இதை பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ இதே மாதிரி சூப்பராக நீங்கள் பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக அப்படியே உருட்டியும் போடலாம். அப்படி இல்லைன்னா அந்த பால்ஸ்லேயே லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு டிசைன் வரும். அதுபோல் டிசைனை நீங்கள் செய்யலாம். எந்த டிசைன் வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு செய்யலாம். ஆனால் ரொம்ப பெருசு பெருசாக போடாமல் இந்த அளவுக்கு போடுங்க. இந்த அளவுக்கு போட்டாலே கொஞ்சம் வந்து அந்த ஹீட்டில் வந்து கரைஞ்சிட்டு நமக்கு வந்து சரியான ஒரு அளவு வந்து கிடைக்கும். நல்லா சூப்பராக வந்து வெந்துடும். இந்த டிசைனில் நான் எல்லாத்தையும் செய்து மொத்தமாக எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் எல்லாத்தையும் செய்து முதல்ல மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க.
நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, பயப்படவே தேவையில்லை. இப்போ எந்த பாத்திரத்தில் நீங்கள் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ரெண்டாவதாக நீங்கள் எடுத்த பாலை இதில் சேர்த்துடுங்க. சப்போஸ் கொழுக்கட்டை வேகிறதுக்கு அது பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணியும் அதில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். நான் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து தாராளமாக வந்து கொதித்ததுக்கப்புறம் இந்த பால் கொழுக்கட்டைகளை அதில் நான் வந்து சேர்க்குறேன்ப்பா. எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடுங்க. சேர்த்ததுக்கப்புறம் மெதுவாக நீங்கள் வந்து கலந்து விடுங்க. ரொம்ப ரொம்ப ஹீட் வச்சிங்கன்னா இந்த கொழுக்கட்டை வந்து அடி பிடிச்சிடும். அதனால மீடியமாக மிதமான ஹீட்டில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மேலோட இருக்கிறது வந்து கொஞ்சமாக அந்த பாலில் வந்து கலந்துடும், அதாவது கரையும். அது கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக ஸ்ட்ராங்காக வெந்துடும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டான பால் கொழுக்கட்டை இப்போ ரெடியாக போகுது. நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம முதல்ல பிழிஞ்சு வச்சுருந்த பால் அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்குங்க. ஏலக்காய் பவுட்ரு உங்களுக்கு பிடிக்கலைன்னா சுக்கு இருந்ததுன்னா அதை கூட பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கலாம்ப்பா. சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு போட்டுட்டு, நான் வந்து ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் இது வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். பால் கொழுக்கட்டைன்னு சொல்லும்போது இந்த கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு சூப்பரான சுவையில் பாரம்பரியமிக்க பால் கொழுக்கட்டை ரெடி. குழந்தைகளுக்கு பல்லு முளைச்சா ஏன் இந்த பால் கொழுக்கட்டையை தராங்கன்னா, பல்லு முளைச்சதுக்கப்புறம் எதையாவது கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து விரும்புவாங்க. அந்த சமயத்தில் ரொம்ப ஹார்டாக எதையும் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதே போல் பால் கொழுக்கட்டை செய்து தருவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். ஒரே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.